நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுதில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லி லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா. பொதுவாகவே மனிதர்களுடைய எண்ணங்கள் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்வு என்பதோடு நின்று விடுகிறது. நான் நல்லாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், அதை தாண்டிய எந்த சிந்தனையும் இல்லாமல் சுயநலம் உள்ள மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை குறித்து கவலைப்படக்கூடிய, அவர்களுக்காக சேவை செய்யக்கூடிய பொது நலம் என்பது மனிதர்களிடத்தில் மெல்ல மெல்ல குறைந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் தன் சமூகத்தின் மீதான அக்கறை என்பது நிறைய இருந்தது. நபிகளார் எப்பொழுதும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்க மாட்டார்கள். தன்னுடைய இடத்தில் பிறரை வைத்து சிந்திப்பார்கள். யாரை குறித்து சிந்தித்தாலும் சரி, யாருடைய பிரச்சனை என்றாலும் சரி, அவர்களை தன்னிடத்தில் வைத்து தனக்கு அந்த பிரச்சனை வந்தால், தான் அந்த துன்பத்தில் இருந்தால் எப்படி இருப்போமோ என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அது ஒரு லுகருக்கு முன்பான ஒரு நேரம். அப்போ முலர் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை சார்ந்த மனிதர்கள் வர்றாங்க. ஆள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா, வெறுமனே அரை ஆடை உடுத்தியவர்களாக, முழு உடல் முழுவதும் ஆடை உடுத்துவதற்கு வசதி அற்றவர்களாக வெறும் அரை ஆடை தான் உடுத்தி இருக்கிறாங்க. அந்த அரை ஆடையும் கிழிந்த நிலையில இருக்குது. ஒரு கம்பளியை போர்த்தி இருக்கிறாங்க அரை ஆடையா. அந்த கம்பளியும் கிழிந்த வண்ணமாக இருக்கிறது. ஆளை பார்த்த உடனே தெரிகிறது, அவருடைய முகத்தில் ஏழ்மை நிலை தெரிகிறது. ரொம்ப பசியோடு ரொம்ப களைப்புற்றவர்களாக என்ன பண்றாங்க, அந்த கூட்டத்தார் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களை பார்த்தோன்னே முகம் செவக்குது. ஏன் முகம் செவக்குதுன்னா, அவங்களுக்கு ஏதேனும் செய்ய முடியாமல் போயிருமோ, நம்முடைய காலத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்குள்ள வேகமாக போறாங்க.
தன் வீட்டுக்குள்ள ஏதாவது இருக்குமான்னு பார்க்க போறான். ரசூல்லா வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? நம்ம வீட்டில் போனோம்னா என்னது, பீரோ நிறைய ட்ரெஸ் இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும், எல்லாம் வச்சுருப்போம். ரசூல்லா வீட்டில் உணவு கூட இருக்காதே. ரசூல்லா என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறேன். நம்மை நாடி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவங்க இவ்வளவு ஏழ்மை நிலையில இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ற அக்கறை ரசூல்லாவுக்கு இருந்தது. வேகமாக ஓடி போய் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. திரும்ப வேகமாக வர்றாங்க. ஓடி வந்து பிலால் அழைச்சி என்ன பண்ணுறாங்க, லுகருக்கு பாங்கு சொல்ல சொல்கிறாங்க. லுகருக்கு பாங்கு சொல்லி மக்கள் எல்லாம் வர்றாங்க. மக்கள் எல்லாம் தொழுத உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை பார்த்து என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வை குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறான். ஃபர்ஸ்ட் சூரத்து நிசாவுடைய முதல் வசனம் நமக்கு எல்லாம் தெரியும். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மனிதர்களே, உங்கள் ஒருவரை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்தோம். அப்படி படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கிறாங்க. நம்ம எல்லாருமே என்னது, ஒரு தாய் தந்தையிடம் தானே வந்திருக்கிறோம், நாம் எல்லாம் சகோதரர்கள், அல்லாஹ் அஞ்சுங்க. என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வை பற்றி என்ன பண்றாங்க, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறாங்க. திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 58வது அத்தியாயம் சூரத்துல் ஹஸ்ர் என்ற அத்தியாயத்தினுடைய 18வது வசனத்தை திரும்ப ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள். முதல்ல அதுதான் சொல்றாங்க, முதல்ல மனிதர்களே அல்லாஹ்வை அஞ்சுங்கள்னா. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, கூடுதலா நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள். வல் தன்னுர் நஃப்சுமா கத்தமத் லிகத், நீங்கள் மறுமைக்காக என்ன செயல்களை செய்து வைத்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் சிந்தியுங்கள் அப்படிங்கிறாங்க. நீங்க உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே, பணம் பொருளாதாரம் எல்லாத்தையும் நீங்க பெற்று வச்சிருக்கிறீங்களே, மறுமைக்கு என்ன வச்சிருக்கிறீங்க? நீங்கள் தன்னந்தனியாக பயணம் செய்யக்கூடிய மறுமை வாழ்வுக்காக என்னத்தை நீங்க செலவழித்தீர்கள் என்று அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்லி திரும்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வத்தகுல்லா, மீண்டும் நீங்கள் அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிகிறான் என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வசனத்தை சொல்றாங்க. இன்னொரு ஒரு வசனம், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு வசனத்தை என்ன சொல்றாங்க, நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் மறுமைக்காக எதனை எனது சேமித்து வச்சிருக்கிறீங்க, செலவு செஞ்சிருக்கிறீங்க, மீண்டும் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் உங்களை செயல்களை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, உங்க வீட்டுல தங்கம் இருந்தா, வெள்ளி இருந்தா, ஒரு சாவு கோதுமை இருந்தா, அல்லது ஒரு சாவு பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா அனைத்தையும் எடுத்துட்டு வாங்க என்று என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட உபதேசிக்கிறாங்க. அப்ப மக்கள் என்ன பண்றாங்க, வேகமா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு நபித்தோழர் தன்னுடைய பை நிறைய என்ன பண்றாரு, பொருட்களை வச்சுட்டு வர்றாரு. அவரால் தூக்கிட்டு வர முடியல, விடுத்து தர தர இழுத்துக்கிட்டு வர்றாரு. அவ்வளவு எடை கொண்டதாக அவ்வளவு நிறைய பொருட்களை வச்சுட்டு வர்றாரு. இழுக்க முடியாம அந்த அன்சாரி தோழர் என்ன பண்றாரு, இழுத்துட்டு வந்து ரசூல்லாட்ட சேர்க்கிறாங்க. அப்படி ரசூல்லா திரும்பி பார்க்கறாங்க, பைத்துல் மால் என்னது, அப்படியே பேரிச்சம்பழம், கோதுமை, ஆடைகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. இப்பதான் ரசூல்லா மனசு நிம்மதியா இருக்கு.
ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில் என்னது இப்பதான் சந்தோஷம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொருட்களை எல்லாம் வந்திருக்கக்கூடிய அந்த முலர் கூட்டத்தை சார்ந்த அந்த சகோதரர்களுக்கு, கஷ்டப்பட்டு ஏழ்மை நிலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்து விட்டு மக்களை நோக்கி சொல்கிறார்கள், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அழகிய நடைமுறையை செயல்படுத்துவீர்கள் என்றால் அந்த நன்மை உங்களுக்கு உண்டு. நீங்கள் நடைமுறைப்படுத்தியதை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் செய்த செயலினுடைய நன்மையும் உண்டு, அவர்களுடைய எதுவும் குறைக்கப்படாது, உங்களுக்கும் அது போன்று உண்டு. நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு தீய நடைமுறையை செயல்படுத்தினால் அதற்குரிய தீமையும் உண்டு. யாரெல்லாம் அந்த தீமையை பார்த்து அதை செயல்படுத்தினார்களோ அவர்களுடைய தீமையும் உங்களுக்கு உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்றாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாததும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் இருக்கும், அந்த காரியத்தை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. புதிதாக ஒருத்தர் என்ன பண்றார், அந்த காரியத்தை ஞாபகப்படுத்தி அவர் தான் முத முதல்ல என்னது செய்கிறார் என்றால் அவர் செஞ்ச முத முதல்ல செஞ்சதுக்கு நன்மை உண்டு. அவரை பார்த்து யாரெல்லாம் செஞ்சாங்க அந்த நன்மை உண்டு. இப்போ உதாரணத்துக்கு பள்ளிவாசல் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசல் கட்ட போறோம், யாரெல்லாம் பொருளாதாரம் தர்றீங்கன்னு எல்லாம் அமைதியா இருப்பாங்க. ஏன் காசு பணம் குறைஞ்சிரும்ல அப்படின்னு எல்லாம் அமைதியா இருப்பாங்க. டக்குனு ஒரு மனுஷன் என்ன பண்ணுவாரு, நான் ஒரு 10 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னுவார். அதுக்கப்புறம் ஒருத்தர் சொல்லுவார், நான் ஒரு 5 லட்ச ரூபா தரேன்னுவார். இப்போ அந்த 5 லட்ச ரூபா தரேன்னு சொன்னார்ல, இவருடைய நன்மை இவருக்கும் உண்டு, யாருக்கும் உண்டு. முதல்ல சொன்னார் பாருங்க, இவர் அழகிய நடைமுறை நடைமுறைப்படுத்தினார். இவர் தான் முத முதல்ல என்ன பண்றாரு, ஒரு நல்ல விஷயத்தை முன்மாதிரியை ஏற்படுத்தினார். இவருக்கு இவர் செஞ்ச நன்மையும் உண்டு, இவரை பார்த்து யாரெல்லாம் செஞ்சாங்களோ அந்த நன்மையும் உண்டு. என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, இஸ்லாத்தில் ஒருவர் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்கினார் என்றால் அவருக்கு அந்த நன்மை உண்டு, அவரை பார்த்து யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அந்த நன்மை உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் எதை கவனிக்கிறாங்கன்னா, அவர்கள் யாரோ ஒருவர் ரசூலுல்லாஹ் நினைக்கல, அவர்கள் ஏதோ ஒரு ஊரை சார்ந்தவர் ரசூலுல்லாஹ் நினைக்கல, தன்னை போல நினைச்சாங்க. அந்த இடத்துல நான் இருந்தா எனக்கு என்ன வேதனை இருக்கும் ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. அதே கூட்டத்தில் நபிகளார் இருந்தால் நபிகளாருக்கு என்ன வேதனை ஏற்படும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, அவர்கள் மீது அக்கறை செலுத்தி தன்னிடம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் போய் பார்க்கிறாங்க. தன்னிடம் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் பதபதப்பு தாங்கல. மக்கள் அழைச்சு என்ன பண்றாங்க, உபதேசம் செஞ்சு மக்களிடத்திலிருந்து வாங்கி கொடுக்கிறார்கள் என்றால் இதுதான் சமூகத்தின் மீதான இருக்கக்கூடிய அக்கறை. பொதுவாக சில பேர் பொருளாதார உதவி செய்யவே மாட்டாங்க, சில பேர் செய்வாங்க, கேட்டா செஞ்சிருவாங்க, அவ்வளவுதான். ஆனா சில பேர் எப்படி தெரியுமா இருப்பாங்க, அவங்களும் செய்வாங்க, பிறரையும் செய்ய தூண்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க 1000 ரூபா கொடுப்பாங்க, அவங்க சொந்த பந்த நண்பர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த கஷ்டத்தில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, மருத்துவ உதவி கேட்குறாரு, ஒருத்தர் வியாபாரத்தில் கஷ்டப்படுறாரு, கடன் வாங்கிட்டேன்னு சொல்றாரு, அவர் நம்ம சகோதரர், அவருக்கு நம்ம ஏதாவது செய்யணும், கல்விக்காக என்னது ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி என்னது நான் என்கிட்ட இருந்து நான் கொடுத்துட்டேன், இருந்தாலும் பத்தாது என்று சொல்லி தனக்கு தெரிந்த இடத்தெல்லாம் வாங்கி கொடுக்குறாருல. இதுதான் சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான அக்கறை. இது எல்லார்ட்டையும் இருக்காது. ஏன்னா ஒன்று கொடுப்பார், இல்லைன்னா கொடுக்காம இருப்பார். பிறர்கிட்ட போய் என்ன பண்ண மாட்டாங்க, பெரும்பாலும் நம்ம எதுக்கு போய் யார்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கணும், நம்மகிட்ட காசு இருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டுவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் இருப்பதையும் கொடுப்பாங்க, பிறரிடமும் வாங்கி என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஒருவேளை தன்னிடம் இல்லை என்றால் பிறரிடத்துல ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. தனக்காக நபிகளார் யாரிடத்திலும் கையேந்தியது இல்லை. ஆனால் பிறருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, கையேந்தி அவர்களுக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க என்றால் ரசூலுல்லாஹ் அந்த மக்களை தன்னை மாதிரி கருதுறாங்க. எப்பயுமே அப்படிதான், நம்மை சுற்றி உள்ள மனிதர்களை முதல்ல நம்மளை மாதிரி நினைக்கணும். எனக்கு என்ன வேதனை, என்ன வலி, என்ன துன்பம், என்ன மகிழ்ச்சியோ அதுதான் அவருக்கும், என்னை போலதான் அவருக்கும். அவருக்கு ஒரு கஷ்டம்னா நான் கண்டு காணாமல் இருக்க மாட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவருடைய கஷ்டத்தை நான் என்ன பண்ணுவேன், நீக்கணும் என்று சொல்லக்கூடிய நல்ல மனசு தான் மனிதாபிமானத்துக்குரியது. இது நபிகளாரிடத்தில் அதிகமாக இருந்த காரணத்துல தான் அவங்க என்ன பண்றாங்க, இவற்றெல்லாம் செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் நபி ஆகிறதுக்கு முன்னாடி, இதெல்லாம் நபி ஆனதுக்கு பின்னாடி மதீனாவில் நடக்குது. ரசூலுல்லாஹ் நபி ஆறதுக்கு முன்னாடி இளைஞராக இருக்கும் பொழுது, வாலிப பருவத்தில் இருக்கும் பொழுது மக்காவில் ஹில்புல் முத்தையீஃபின் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம தௌஹீத் ஜமாத் அமைப்பு எதுக்கு வச்சிருக்கோம்? எதுக்கு வச்சிருக்கோம்? காசு பணத்தை வாங்கி நிர்வாகிகளை வீடு கட்டுறதுக்காக வச்சிருக்கிறோம்? கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லணும். மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை நம்மால் இயன்றவருக்கு போக்கணும். ஒன்று மார்க்கத்தை சொல்வது, இன்னொன்று சமூகம் சார்ந்த பணி. இதற்கு தான் ஜமாத். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க காலத்துல ஹில்புல் முத்தையீஃபின் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல அவங்க போய் இணைகிறாங்க. அதெல்லாம் யாருன்னு பார்த்தா இளைஞர்கள். அந்த சமூகமே எப்படிப்பட்ட சமூகம்? தான் வேலை தான் வாழ்க்கை உண்டுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு என்னது துன்பம் தரக்கூடிய சமூகமாகவும் இருக்கிறாங்க. அறியாமை கால பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கக்கூடிய சமூகம். அதுல சில பேர் எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் அதுல இணைந்து கொண்டு மக்களுக்கு என்ன பண்றாங்க, சேவை செய்யறாங்க. அதனால தான் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலை பார்த்துட்டு வந்து பதை பதைத்து விட்டு சொல்றாங்க, என்னை போர்த்துங்கள், எனக்கு ஏதோ ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு மனிதர் என்னை நோக்கி வந்து என்ன பண்றாரு, நீங்கள் ஓதுங்கள் என்று சொல்லுகிறாரு, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, என்னமோ நடக்குதுன்னு பயந்து கொண்டு வரும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன ஆறுதல் என்ன? நீங்கள் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். ஏன்? சிரமப்படுபவருடைய பாரங்களை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறான். அப்படின்னு அர்த்தம், ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவன் கஷ்டத்தை தான் கஷ்டமா ரசூலா எடுத்துக்கிறான். முதல்ல அவன் கஷ்டப்படுறான்னு ரசூலா பார்க்கல, தான் கஷ்டமா, அது தன்னுடைய கஷ்டமாக என்ன பண்றாங்க, எடுத்துக்கொண்டு அவருடைய கஷ்டத்தை நீக்கிறாங்க. ஏழைகளுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீர்கள், தன்னிடத்தில் கேட்டு வர்றவங்களுக்கு மட்டுமல்ல, கேட்காத ஏழைகளுக்கு என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செஞ்சாங்க. உறவினர்களை நீங்கள் அரவணைக்கிறீர்கள், விருந்தினர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துறீங்க. இப்படிப்பட்ட நல்ல குணமுடைய உங்களையா அல்லாஹ் சோதிக்க போறான் அப்படின்னது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆறுதல் சொல்லுகிறார்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. தன்னுடைய நபித்துவ வாழ்க்கைக்கு முன்பும் சமூகத்தின் மீது அக்கறையுடைய நல்ல மனிதராக நம்ம என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்கன்னா இந்த பண்பு நமக்கு என்னது எப்பவுமே வேண்டும். எப்பயுமே மகிழ்ச்சியில மிக முக்கியமான சிறப்பான மகிழ்ச்சி என்ன தெரியுமா?
தானும் மகிழ்ச்சி அடைந்து பிறரை மகிழ வைப்பதுதான். என்னுடைய மகிழ்ச்சி இன்னொருத்தரை காயப்படுத்தும் என்றால் அது மகிழ்ச்சியே கிடையாது. நீங்க உலகத்துல நல்லா கவனிச்சு பாருங்க, அவ மகிழ்ச்சியை தான் பயன்படுத்துவான். ஒரு பண்டிகை என்றால் இந்த பண்டிகைக்கு என்னுடைய மகிழ்ச்சி தான். நான் என்ன பண்ணுவேன், கொடியெல்லாம் எவன் மேல வேணா அள்ளி தூவேன், நீ பள்ளிவாசல் மூடிக்க, நீ ஊருக்குள்ள வரக்கூடாது என்று என்ன பண்ணுவான், இப்படி சொல்றதை பார்க்கிறோம். அவன் என்ன நினைக்கிறான்னா, என் மகிழ்ச்சி உனக்கு என்ன ஆனா என்ன, நீ எக்கேடு கெட்டு போனா என்ன, நீ அழிஞ்சாலும் கவலை இல்லை, எனக்கு ஏன் மகிழ்ச்சி பிரதானம் என்று சொல்லி பண்டிகையின் பேரால் மனிதர்களை அச்சுறுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய தேசத்தில் மிக சாதாரண நடக்கிறது என்றால் மனிதாபிமானம் அற்றுப்போன மாக்களாக, கால்நடைகளாக இன்றைக்கு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை தன்னை மாதிரி நினைக்கிறான். தன்னுடைய மகிழ்ச்சி பிறருக்கு துன்பத்தை தரக்கூடாது, அவர்களுக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி தான் தன்னுடைய மகிழ்ச்சி. என்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நான் நல்லபடியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கிறாங்க என்றால் எத்தகைய நற்குணத்திற்கு சொந்தக்காரர் பாருங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி ஒரு தருணத்தில் என்ன பண்றாங்கன்னா, பள்ளியில இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு இளைஞர்கள் வெளியூர்ல இருந்து வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, நாங்க வந்து பசியோடு இருக்கிறோம், ஏதாவது எங்களுக்கு செய்யுங்க அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் எல்லாட்டையும் கேட்டு பார்த்தோம், ஒவ்வொரு மனிதரோட தான் கேட்டு பார்த்தோம், யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை, எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, உண்ணுவதற்கு உணவு இல்லை அப்படிங்கிறாங்க. ரசூல்லா அவங்களை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, 3 ஆடு ரசூல்லா வீட்டில் இருக்குது. அந்த 3 ஆடை காட்டுறாங்க. இதுல இருந்து பால் கறந்து நீங்கள் குடிச்சுக்கோங்க, என்னுடைய வீட்டில் நீங்கள் தங்கிக்குங்க, எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ரசூல்லா எப்படி சொல்லலை, நான் குடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் குடிங்கன்னு சொல்லலாம். எப்படி கண்ணியப்படுத்துறாங்க பாருங்க. நீங்கள் குடிச்சுக்கோங்க, வயிறார குடிச்சுக்கங்க, எனக்கு மிச்சம் எடுத்து வச்சுங்க. ரசூல்லா இரவுல பள்ளியில் தொழுகை முடிச்சுட்டு ரொம்ப தாமதமாக வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போனால் சில பேர் முழிச்சிருப்பாங்களா, சில பேர் தூங்கியிருப்பாங்க. அப்போ ரசூல்லா எப்படி நடந்து கொள்வாங்க பாருங்களேன். உள்ள வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது சலாம் சொல்லுவாங்களாம். அந்த சலாம் தூங்குபவர்களை எழுப்பாத வண்ணமும் விழித்திருப்பவர்களுக்கு கேட்கும் வண்ணமும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சில பேர் சலாம் சொல்லிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா தொழுதுகிட்டு இருக்க டக்குன்னு தொழுகை விட்டுற மாதிரி ஆயிப்போம், என்னடா எது வந்துருச்சா அப்படிங்கிற அளவுக்கு அஸ்ஸலாமு அலைக்குமே பயமுறுத்துறான். சாந்தி எப்படி கேட்கணும்? அல்லாஹ்வின் அமைதி உங்களுக்கு உண்டாகட்டும், அல்லாஹ்வின் அமைதி உண்டாகட்டும், அங்கே அமைதி வருது, இப்படி கேட்கக்கூடாது. எப்படி சொல்றாங்க பாருங்க. வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது சிலர் தூங்கிட்டு இருப்பாங்க, சிலர் முழிச்சிருப்பாங்க. முழிச்சிருக்கவங்களும் கேட்குமா, தூங்குறவங்களும் எந்த டிஸ்டர்ப் பண்ணாது. அவ்வளவு மென்மையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லுவாங்க. நாங்கள் பாலை குடித்து விட்டு ரசூலுல்லாஹ்க்கா எடுத்து வச்சிருப்போம், அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் பருகி விட்டு உறங்குவார்கள். எப்படி கவனிக்கிறாங்க பாருங்க. யாரோ ஒருத்தர் கேட்டு ரசூல்லாட்ட வர்றாங்க, யாரும் தெரியல, ரசூல்லா அனுப்பல. ரசூலுல்லாஹ்க்கு வாய்ப்பு இருந்துச்சு, பயன்படுத்துறாங்க. வாங்க வீட்டில் இடம் தர்றேன், வீட்டில் இடமும் தர்றாங்க. அவர்களுக்கான உணவு தன்னுடைய உணவிலிருந்து என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள் என்றால் யோசிச்சு பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி பள்ளியில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு வெளியூர்ல இருந்து ஒரு மனிதர் வருகிறார், எனக்கு ஏதேனும் உணவு வேண்டும் அப்படின்னு வர்றார்.
ரசூலுல்லாஹ் முதல் தன் மனைவி வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் போய் கேட்க சொல்றான், ஒவ்வொரு மனைவி வீட்டில் போய் கேட்க சொல்றான். எல்லா மனைவி வீட்டில் வந்து என்ன தெரியுமா பதில் வருது? தண்ணியை தவிர வேற எதுவுமே இல்லைங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாரு. வீட்டில் பேரிச்சம்பழம் கூட இல்லை, தண்ணியை தவிர இல்லைன்னு அத்தனை மனைவிமாரும் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து தன்னிட்ட கேட்டாங்களே, மனசு கவலைப்பட்டு என்ன பண்றாங்க, தோழர்களை பார்த்து இவருக்கு யாரேனும் உணவளிக்க நீங்கள் விரும்புகிறீர்களான்னு கேட்டோடனே அபூதல்ஹா ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் இவரை நான் அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, தன்னுடைய வீட்டுக்கு என்ன பண்றாரு, அவர் அழைச்சிட்டு போய் மனைவி வீட்டை போய் அவர் கேட்கிறார், என்ன சாப்பாடு எது இருக்கா, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளி இவர், இவர் நம்ம கண்ணியப்படுத்தணும் அப்படிங்கிறார். அந்த மாதிரி சொல்ற நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்கான சாப்பாடு மட்டும் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு. நம்ம ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு கிடையாது, இருக்கிற நம்ம ரெண்டு பேத்துக்கு உள்ள சாப்பாடு தான். என்ன செய்யலாம், விருந்தாளியை கூட்டிட்டு வாங்க, உட்கார வைப்போம், அந்த சாப்பாடும் அவருக்கு வச்சிருவோம், நீங்கள் நானும் தட்டெடுத்து பக்கத்தில் உட்காந்துருவோம். அவர் சாப்பிட ஆரம்பிக்கும் போது டக்குன்னு விளக்க தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு விளக்க அணைச்சிருவோம். நம்ம சாப்பிட்ற மாதிரி தட்டை அப்படி இப்படி சத்தம் கொடுத்து என்ன பண்ணிடுவோம், பாவலா பண்ணிக்கிறோம். அவர் சாப்பிட்டு முடிச்சு நம்ம என்ன பண்ணிடுவோம், விளக்க ரெடி பண்ணிடுவோம். இவர் எப்படி இருக்கிறாரு, அந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. இவர் ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாலே கண்ணியப்படுத்தணும், இவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். அந்த அம்மா அதை விட என்னது, அவரோட தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பிள்ளைக்குள்ள உணவு தானே எப்படி கொடுக்க முடியும் கேட்கல. நம்ம வீட்டில் கேட்டுருவாங்கல்ல, நம்ம வீட்டில் நம்ம நண்பர் ரொம்ப நாள் கழிச்சு என்னது சந்திக்கிறோம், வீட்டுக்கு வாங்க, வீட்டில் சாப்பிடுவோம், என் மனைவி சூப்பராக டீ போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு என்ன பண்ணுவோம், நம்ம கெத்தாக வீட்டில் கூட்டி போனால் நச்சுன்னு டம்ளர் கொண்டு நம்ம உச்சி மண்டையில் அடிக்கிற மாதிரி கீழே வைப்பாங்க. உனக்கு சோறு போகிறதே பெரிய விஷயம், இதில் இன்னொருத்தருக்கு டீ வேறையா அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க சொல்லிடுறதை பார்க்குறோம், கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ரசூல்லா அவங்க எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க பாருங்க தோழர்களை. அந்த அம்மா வீட்டில் பிள்ளைக்கு தான் சாப்பாடு இருக்கு. பிள்ளையை நம்ம என்ன பண்ணணும், என்னைத்தான் விளையாட்டு காட்டி தூங்க வச்சிருவோம், அவரை உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடை ஃபுல்லாக கொடுத்துருவோம். விருந்தாளிக்கு முன்னாடி சாப்பிடணும்ல, அது ஒரு நாகரிகம், ஒரு பண்பு இல்லை. நம்ம சாப்பிடலாம் கேள்வி கேட்பார், எங்க நீங்க சாப்பிடல, உங்களுக்கு சாப்பாடு இல்லையான்னு கேட்டாங்கன்னா அவர் சாப்பிடாம போயிடுவார்ல அப்படிங்கிறதுல அந்த அம்மா நினைச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துக்கிறோம், அவருக்கு சாப்பாடை போட்டு டக்குன்னு விளக்கு ஏற்றுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணி வைக்கல அப்படியே அணைச்சி விட்றாங்க. அணைச்சி விட்டா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறாங்க. நைட்டில் இரவு இருட்டில் ஒன்றும் தெரியாதுல்ல, இவர் சாப்பிட்டு முடிச்சிடாரு. எல்லாம் முடிஞ்சு சுபுவுக்கு போகிறாங்க. ரசூல்லா அவரை பார்த்து சிரிக்கிறான். ரசூல்லா அபூதல்ஹா பார்த்து சிரிச்சுட்டு, அல்லாஹ் உங்களை பார்த்து வியந்தான், அல்லாஹ் உங்களை பார்த்து சிரித்தான் அப்படிங்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாரு, அல்லாஹ் உங்களை பார்த்து வியந்தான். ஏன் வியக்கிறான்? அவனே ரஹ்மான் இல்ல, அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரஹ்மான். அவன் யோசிப்பான, நான் எவ்வளவு பெரிய ரஹ்மான், நீ அவனுக்கு என்னது, நீ இரக்கம் காட்டுறியா அப்படின்னு என்ன பண்றான்? அல்லாஹ் தஆலா அந்த மனிதன் மீது முஹப்பத் வைத்து அல்லாஹ்வே சிரித்தான், அல்லாஹ்வே மகிழ்ச்சி அடைந்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிடும் போது அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். அதே 58வது அல் ஹஸ்ருடைய 8வது வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். அவர்களுக்கு தமக்கு தேவை இருந்த பொழுதும் கூட பிறருக்கு முன்னிலை அளிப்பார்கள். தமக்கு தேவை இருக்கு, ஆனா பிறருக்கு முன்னிலை அளிப்பார்கள். வமையூக்க ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். எவருடைய உள்ளம் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறதோ அவரே வெற்றியாளர்கள். உள்ளத்துல கஞ்சத்தனம் இருந்தா வெற்றியாளர் இல்லை. யாருடைய உள்ளத்தில் கஞ்சத்தனம் இல்லையோ அவர்தான் வெற்றியாளர் என்றது அல்லாஹ் தஆலா சிலாகித்து ஒரு வசனத்தை இறக்குறானா, நபிகளார் தானும் அப்படி நடந்து தன்னுடைய தோழர்களும் சமூக அக்கறை உள்ளவர்களாக உருவாக்குறான்னா சாதாரண விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரு முறை வீட்டில் இருக்கிறாங்க.
பள்ளியில் ஒரு சச்சரவு, ஒரு வாக்குவாதம் நடந்துகிட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வீடு பக்கம் பக்கம் தானே. ஒரு திரையை எடுத்துட்டா என்னது ரசூலுல்லாஹ்வுடைய வீடு. சச்சரவுல என்னது சவுண்டு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. யாருடைய சவுண்டுன்னு பார்த்தோன்னா கஅப் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபியுடைய சத்தம், அவருடைய சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா கஅபை கூப்பிடுறாங்க, கஅப் இங்க வா, என்ன சத்தம், ஏன் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த மனிதருக்கு வந்து என்னது கடன் கொடுத்துருந்தேன், அவர் நான் கடனுக்கு அவகாசம் கொடுத்து இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் என்ன பண்றாரு, தரம் இருக்கிறாரு, அதனால தான் அவர்கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கேன்றார். அவர் பேர் வந்து இப்னு அபி ஹல்ரத், இப்னு அபி ஹல்ரத் என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு நபித்தோழர். இவர் கஅப் இப்னு மாலிக்கு யாருக்கு காசு கொடுத்தார், இப்னு அபி ஹல்ரத் என்பவருக்கு பொருளாதாரம் கொடுத்திருக்காரு. அவரு வாங்கிட்டு என்னது பொருளாதாரம் கொடுக்க முடியாத சிரமத்தில் இருக்கிறார். இவர் ஹார்ஸா கேட்கிறார், அவரு இல்லைன்னு சொல்றாரு. இது வாக்குவாதமா போனோடனே ரசூல்லா கவனிச்சுட்டு கண்டுக்காம போல, அவங்க பிரச்சனை தானே, யாரோ ஒருத்தன் பிரச்சனை, யாரோ சண்டை போட்டுட்டு இருக்கான் அப்படி ரசூல்லா போல. உடனே ரசூல்லா நேரம் என்ன பண்றாங்க, கஅப் இப்னு மாலிக்கை வர சொல்லி என்ன பிரச்சனை கேட்கறாங்க. கடன் சம்பந்தமா சொன்னோடனே ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, சைகையிலே பாதி அவருக்கு தள்ளுபடி பண்ணு அப்படிங்கிறான். அவர் தான் கஷ்டப்படுறாருல, தர முடியலன்னு சொல்றாருல, தர முடியாதப்ப ஏன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்க? இதுதான் மனிதாபிமானம். இன்னைக்கு தர முடியலன்னா கூட இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்கு, வட்டிக்கு போட்டு வாங்குறோம். இப்போ ஒருத்தன் போய் கையேந்திரனால என்ன அர்த்தம்? காசு பணம் வேணும்னால என்ன அர்த்தம்? பேங்க்ல கேட்டா என்ன, தனிநபர்கிட்ட கேட்டா என்ன, அல்ல தனியார் இடத்துல கேட்டால் என்ன, யார்கிட்ட கேட்டாலும் இயலலைன்னு கேட்கறான். அவனுக்கு கடன் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்? மனிதாபிமானத்தோடு இருக்கணும்ல. ஆனால் அப்படியே நடக்கிறான். கடன் கொடுக்கும்போது என்ன பண்றான், 10 லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு 12 லட்ச ரூபா கொடு அப்படின்னு. யார் பரிதாபத்திற்குரிய நிலையில கடன் வாங்கக்கூடிய நிலையில கஷ்டப்படக்கூடிய மனிதர் இருக்கிறாரோ அவன்கிட்ட சுரண்டி பிழைக்கக்கூடிய மோசமான நிலைதான் நம்முடைய தேசத்திலும் உலகத்தில் உள்ள வட்டி வாங்கக்கூடிய அத்தனை தேசத்திலும் இருக்கிறது. அவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் என்னது உண்டாகும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க, அவருக்கு தள்ளுபடி பண்ணு, கஷ்டப்படுறாருலப்பா, அவருக்கு தள்ளுபடி பண்ணு அப்படின்னு உடனே கஅப் இப்னு மாலிக் யார் ரசூலுல்லாஹ் சரி நான் தள்ளுபடி பண்றேன் பாதி அப்படிங்கிறார். அவரை கூப்பிடுறா, இப்னு அபி ஹல்ரத்தை கூப்பிட்டு மீத கடனை நீ கஷ்டப்பட்டு என்ன பண்ணிரு, முயற்சி பண்ணி அடைச்சிரு, முதல்ல அந்த வேலையை பாரு அப்படின்னு என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதுதான் அக்கறை. தன்னுடைய நிலையை மாத்திரம் ரசூலுல்லாஹ் நினைக்காம தன்னை சுற்றி உள்ள மனிதருடைய அத்தனை பிரச்சனைகளையும் என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாஹ் கலந்து கொள்வாங்க. ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இரண்டு ஒரு கூட்டத்தாருக்கு இடையே என்னது சண்டை நடக்குது. எந்த அளவுக்கு சண்டை நடக்குதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் மீது கல்லை கொண்டு எரியக்கூடிய அளவுக்கு சண்டை. ஒருத்தர் ஒருத்தர் மீது என்னது கல்லை கொண்டு எரியக்கூடிய அளவுக்கு என்னது சண்டை நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நேரா அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன பண்றாங்க, இது மாதிரிலாம் சண்டையெல்லாம் போடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் சகோதரர்களா இருக்கணும் என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செஞ்சு சண்டையிட்டு இருக்கக்கூடிய சகோதரர் என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்கிறான். அல்லாஹ் சொல்றாங்க, இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமின்கள் அனைவருமே சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதை ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறான். எல்லாரும் சகோதரன் தானே, ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு சண்டை போறீங்கன்னு சொல்லி கண்டுக்காம போகாம அவருடைய சண்டையை போய் என்ன பண்றாங்க, பரஸ்பரம் போய் நீக்கி இருவருக்கு மத்தியில் என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானப்படுத்தினார்கள் என்றால் அல்லாஹ் எதை நபிகளார் மீது சொன்னானோ அதற்கு உரியவர்களாக இருக்கிறார். அதனால தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எவ்வாறு இருந்ததுங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அன்னை ஆயிஷா என்ன கேட்கிறாங்க, நீ குர்ஆனை படிச்சிருக்கியான்னு கேட்கிறாங்க. ஆ, படிச்சிருக்கேன். முழுவதுமா படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறான். முழுவதுமா படிச்சிருக்கேன். நபிகளாருடைய குணம் குர்ஆனாக இருந்தது. ரத்தின சுருக்கமாக சொன்னான். குர்ஆன் எப்படி தவறுக்கு அப்பாற்பட்டதாக அற்புதமான கருத்துக்களை தாங்கி நிற்கிறதோ அதுபோல் நபிகளாருடைய குணமும் அற்புதமான குணமாக இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய குணம் குர்ஆனாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார் என்றால் எல்லா விதமான நற்பண்புகளும் சொந்தக்காரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இந்த விஷயத்திலும் தன்னை போல் பிறரை நினைக்கக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக அக்கறை உடையவர்களாக, மனிதாபிமானம் உடையவர்களாக நபிகளார் இருந்தார்கள் என்றால் இந்த பண்பும் நம்மிடத்தில் வேண்டும். அதை நாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். அல்லாஹ்விடத்தில் அது குறித்து நாம் என்ன பண்ணுவோம், பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஆஹிர் தவான் அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.